இலக்கை யார் அடைகிறார்கள்? ஆயிரம் பேர் இருந்தாங்கன்னா பத்து பேர் தான் இலக்கை அடைகிறார்கள். ஏன்? மற்றவர்களுக்கு என்ன பிரச்சனை? நான் உனக்கு ஒரு ரகசியத்தை சொல்லி தருகிறேன். இந்த காலேஜில் படிச்சுட்டு நீ வெளியில போகும் பொழுது ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கிட்டு போகணுங்கிறது எதுவும் முக்கியமே இல்லை. நல்ல பிளேஸ்மெண்ட் வாங்கிட்டு போ, நல்ல பிளேஸ்மெண்ட் வாங்கிட்டு போன்னு நான் ஏன் தெரியுமா சொல்றேன்? சார் கிட்ட கேட்டேன் வந்த உடனே, சார் நம்ம காலேஜில் the best student கேம்பஸில் எவ்வளோ சார் எவ்வளோ சார் சேலரி வாங்குவாங்க பர் ஆனம்னு கேட்டேன். சார் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் லேக்ஸ் வரைக்கும் சொன்னார். It's a good remuneration, per month two lakhs, ரொம்ப நல்ல ரெம்யூனரேஷன். கொஞ்சம் ஒரு ஒரு ஐநூறு அறநூறு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்க ஒரு ஊர் கோயம்புத்தூர்னு. அந்த ஊருக்கு நான் இந்த மாதிரி காம் இந்த மாதிரி ப்ரோக்ராமுக்கு பேச போகிறேன். பிரின்சிபல் ரூமில் உட்காந்துருக்கேன். வெளியில் ரெண்டு பேர் உட்காந்துருந்தாங்க. மேடம் அந்த ரெண்டு குழந்தைகளை நீங்கள் சந்திக்கிறீங்களான்னு கேட்டாங்க. சந்திக்கிறேன் சார். உள்ள அந்த ரெண்டு குழந்தைகளை வந்தாங்க. ஒரு ஒரு பொண்ணு பேர் தேவி, அந்த பையன் பேர் எனக்கு ஞாபகம் இல்லை, துஷாந்த்னு நினைக்கிறேன். வட வடச்சொல்லா இருந்தது, பட் Tamil பையன் தான் வந்தான். இவங்க யாருன்னு தெரியுதான்னு கேட்கிறாரு பிரின்சிபல். அந்த ரெண்டு குழந்தைகளுக்கும் என்ன யாருன்னு தெரியுது. சரி போங்கப்பா அப்படின்னாரு. போய் வெளியில உட்காந்துருச்சிங்க அதுங்க. என் டேபிள்ல அந்த நாகராஜுங்கிறவர் ரெண்டு கால் லெட்டர் போட்டார். அப்படி மேடம் ரெண்டு பேரும் செலக்ட் ஆயிருக்காங்க, பெங்களூர்ல இருக்கிற ஒரு கம்பெனி இந்த ரெண்டு குழந்தைங்களை ஹையர் பண்ணியிருக்கு, சேலரி பாருங்க மேடம்னு போட்டார் சார். அந்த கால் லெட்டரை பார்க்குறேன். பர் ஆனம் ஒரு பையனுக்கு, ஃபர்ஸ்ட் அந்த பையனுக்கு சிக்ஸ்டி எயிட் லேக்ஸ், பொண்ணுக்கு சிக்ஸ்டி ஃபைவ், இன்னொரு ஒரு பையன் சிக்ஸ்டி டூ, இன்னொரு ஒரு பையன் ஃபிஃப்டி எயிட், இன்னொரு ஒரு பையன் fifty six per annum. Principal எவ்வளோ சார் வாங்குறீங்க? நான் கூட அவ்வளோதான் சார் வாங்குறேன். முப்பது ஆண்டுகள் உழைத்து கூட வாங்க முடியாததை மூன்று ஆண்டுகள், இன்னொரு பையன், அந்த பையனுக்கு ஒரு ஆண்டு இருக்கு படிக்கிறதுக்கு, அதுக்குள்ள அந்த அந்த இன்ஸ்டிடியூஷன் வந்து அந்த பையனை ஹையர் பண்ணிருச்சுன்னா அவனுடைய பொட்டன்ஷியல் வந்து அந்த கம்பெனிக்கு தேவைப்படுது. உன்னுடைய பொட்டன்ஷியல் இந்த உலகத்துக்கு தேவைப்படுகின்ற அளவிற்கு நீ உன்னை எப்படி செதுக்கி கொண்டிருக்கிறாய்? இந்த காலேஜில் நீ எப்படி என்ட்ரி ஆனேன்னு எனக்கு தெரியாது குழந்தை. அது ஒரு சம்பவம் தான் காலேஜ்குள்ள வந்தது. ஆனா எக்ஸிட் இருக்குல்ல, it must be history. Sign பண்ணிட்டு போங்கிறேன் நான். என்ன ஒரு டீச்சர் எப்போ பார்த்தாலும் பே என்னை பார்த்தாலே பிடிக்காது அந்த டீச்சருக்கு. நான் நிறைய தடவை சொல்லியிருக்கிறேன். கெமிஸ்ட்ரி டீச்சர் எனக்கு ப்ளஸ் டூ வரைக்கும் நான் பியூர் சயின்ஸ் படித்தவ, விரும்பி எடுத்துக்கொண்ட பாடம் தான் Tamil. என்னை பார்த்த உடனே இப்படி சொல்லுவாங்க, உருப்பட மாட்டேன் நான். இப்படி பார்ப்பேன் நான், வேற என்ன பண்றது? டீச்சர்ஸ் எதிர்த்து பேசினா அருள் குறைஞ்சிரும், கடவுள் கோச்சிப்பார். ஆனா நான் ஒன்று சொல்லித்தரேன், உன்னை யாராவது அவமானப்படுத்தினானா திருப்பி திட்டாத. என்ன செய்யின்னு சொல்லித்தரேன், திருப்பி திட்டாத. நான் என்ன தெரியுமா பண்ணேன், அந்த டீச்சர் என்னை பார்த்து சொன்னாங்களே ஹோப்லெஸ்ன்னு, அந்த டீச்சர் ரிட்டையர் ஆகிறதுக்குள்ள அந்த ஸ்கூலுக்கு சீஃப் கெஸ்டாக போயிட்டு வந்துட்டேன். நான் என்ன சொல்றேன், சிக்னேச்சர் போடுங்கிறேன் நான். உனக்கு தான் வாய்ப்பு இருக்குல்ல. நான் நான் நல்லா கபடி ஆடுவேன்ப்பா, நான் நல்லா ஓடுவேன், இப்போ விட்டாலும் ஓடிடுவேன் சார், நல்லா ஓடுவேன் நான். உங்க உங்க வயசுல ஆர்டி பரேட்ல தமிழ்நாடு அண்ட் பாண்டிச்சேரி கண்டிஜர் கண்டிஜருக்கு லீடராக இங்கிருந்து போய் ஹோல் பெட்டாலியனுக்கு சங்கர்தயாள் சர்மா சார் வந்து பிரசிடென்ட்டாக இருக்கும்பொழுது ஹோல் இந்தியன் பெட்டாலியனுக்கு ஃபர்ஸ்ட் ரைட் மார்க்கர் நான். நல்லா மார்ச் பண்ணுவேன். அப்போ பிரசிடெண்ட்டாக இருந்த சங்கர்தயாள் சர்மா கிட்ட இருந்து நான் வந்து பெஸ்ட் மார்ச் பாஸ்ட் அவார்டு வாங்கியிருக்கேன். ஸோ எனக்கு அந்த பாடி வெல்பீயிங் ரொம்ப பிடிக்கும். ஃபர்ஸ்ட்டாக ஓடி வரேன், கை பிடிச்சி இழுத்தது இந்த ரெஃப்ரியாக கடைசியாக நின்றுட்டு இருந்தது எங்கள் கெமிஸ்ட்ரி மிஸ். அது செகண்டாக வந்தவங்க கையை பிடிச்சிட்டாங்க சார். எப்படி இருக்கும் எனக்கு? எனக்கு இந்த பேச்சு போட்டியை பிடிக்கிறத விட ஓட்டப்பந்தயம் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ரிசல்ட் அப்போவே தெரியும். அவ்வளோ கோவம் எனக்கு. எனக்கு அப்போ இங்கிலீஷ் பேசவே தெரியாது. Miss myself miss myself மிஸ்ன்ற அவங்க கிட்ட போய் ஃபஸ்ட்டு மிஸ் ஃபஸ்ட்டு மிஸ்ஸுங்கிறேன். First you know the meaning of first? You cannot be the first in your life, you cannot be the first சொல்லிட்டு அப்படி சாபம் கொடுத்த மாதிரி போயிடுச்சு அந்த அம்மா. என்ன பண்ணேன்னு தெரியுமா? ஒரு காம்படிஷன் வந்தது, science competition, harmful of the the harmful effect of smoking and drinking அப்படிங்கிற ஒரு ஒரு பாயிண்ட்டை எடுத்துட்டு ஒரு பெரிய ப்ராஜெக்ட் ஒன்று சப்மிட் பண்ணி நின்று விளக்கமாக பேசி ஸ்டேட் லெவல் கப்பு வாங்கிட்டு வந்துட்டேன் ஸ்கூலுக்கு. வாங்கிட்டு வந்தேன்னா இது மேட்ரு இல்லை இரு, நான் எப்பவுமே இந்த டீச்சர்ஸ் கிட்ட போய் கப்பு காட்டவே மாட்டேன். ஏன்னா ஓ ப்ரைஸ் வாங்கிட்டேன், சூப்பர் குட் வெரி குட் அப்படின்றவாங்க, அவ்வளோதான். நான் வீட்டுக்கு போய் எங்கள் அம்மாட்ட காட்டுவேன். எங்கள் அம்மா, ஐயோ என் ராசாத்தி, நான் பெத்த தாயே வாங்கிட்டு வந்துட்டியாடி ராசாத்தின்னு என்னை அப்படி கொஞ்சம் எங்கள் அம்மா நேராக கொண்டு போய் எங்கள் அம்மாட்ட தான் காட்டுவேன். ஆனால் இந்த வாட்டி முடிவு பண்ண அம்மாட்ட கொண்டு போகிறதில்ல கப்பு, ஸ்கூலுக்கு கொண்டு போகிறது. ஸ்கூலுக்கு கொண்டு போகிறதுன்னு சொல்லி போய் எங்கள் செல்லம்மாள் மிஸ்ஸு ரூம்குள்ளே போகிறேன், head of the institution, ma'am state level, oh good very good Parveen, Monday வந்து வாங்கிக்கோ அசம்பிளியில் வந்து வாங்குறேன், இது நீங்கள் எனக்கு கொடுக்க வேண்டாம் மிஸ். ஏன்? எனக்கு கெமிஸ்ட்ரி மிஸ் கையால் வாங்கிக்கிறேன் மிஸ்.
உனக்கு கெமிஸ்ட்ரி மிஸ்னா அவ்வளோ பிடிக்குமா? ஆமா, ரொம்ப பிடிக்கும். அவங்களால தான் இது வாங்கினேன். அசம்பிளியில் அனௌன்ஸ் பண்ணுறாங்க, பர்வீனுடைய இன்ஸ்பிரேஷனாக இருக்கிற கெமிஸ்ட்ரி டீச்சர் வந்து இந்த கப்பை கொடுக்கணும்னு அவளே கேட்டுக்கிட்டானோட கெமிஸ்ட்ரி டீச்சருக்கு ஒரே மகிழ்ச்சி. நிஜமாவா இந்த பிள்ளையா என் பேரை சொல்லுதுன்னு எல்லாரும் கைத்தட்ட வர மனசு சொல்லுது. வா ஆ இப்போ வா, பக்கத்தில் வா, சொல்லு. எந்த வாய்? You cannot be the first in your life. பேசினல்ல, state level first mark வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ சொல்லு, I am proud of you. சொன்னியா? அங்க ஜெயிச்ச நான். யார் உன்னை தோற்கடிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்களுக்கு முன்னால் ஜெயித்து காட்டுவதுதான் அவர்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய பதிலடியே தவிர அழுவதோ புலம்புவதோ ஒதுங்கி நிற்பதோ இல்லை என்பதனை வாழ்க்கையில் எப்பொழுது கற்றுக்கொள்கிறீர்களோ அப்பொழுது உங்கள் காலடிக்கு வெற்றிகள் வந்து சேரும். பல நேரங்களில் நான் பார்க்கிறேன், confident, lack of confidence. No, கான்ஃபிடன்ஸை மட்டும் கீழே விட்டுடாத.